அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் நான்கு. என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். மத்தேயு நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நம்முடைய வாழ்நாட்கள் முழுவதும் நமக்கு ஏற்படும் சகல காரியங்களும் பிற்கால நன்மைக்கேதுவான அனுபவ பாடங்களை கொடுக்கிறது. மீன் பிடிக்கிற பணியிலே இருந்து அப்போஸ்தலர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தங்கள் பிற்கால வாழ்க்கையில் சிலவற்றை பயன்படுத்த வேண்டியதாக இருந்தது. நம்முடைய இரட்சகர் இதை தம்முடைய அழைப்பிலே குறித்து காண்பிக்கிறதை காண்கிறோம். மீன் பிடிப்பவர்களுக்கு அதிக சக்தி, புத்தி கூர்மை, பொறுமை, நீடிய உழைப்பும் தேவை. இந்த எல்லா குணங்களும் ஆவியின்படி மனிதரை பிடிக்க ஒருவருக்கு அவசியமானது. மீன்கள் தவறி போகாமல் அதற்காக சரியான ஆகாரத்தை வைத்து கண்ணோட்டம் உள்ளவர்களாய் அதை பிடிப்பது போலவே விருப்பம் உள்ளவர்களை பிடிக்க வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி எட்டு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வையில நாம இன்னைக்கு இயேசு தன் சீடர்கள் கிட்ட சொன்ன ஒரு ம் ரொம்ப சுவாரஸ்யமான வாக்கியத்தை பத்தி பார்க்க போறோம். மத்தேயு நாலு பத்தொன்பதுல என்னை பின்பற்றுங்க, நான் உங்களை மனுஷங்களை பிடிப்பவர்களாக்குவேன்னு சொல்றார்.
ம் ஏன் ஏன் இந்த உருவகம்?
ஆமா, சும்மா மீன் பிடிக்கிறவங்களுக்கும் அவர் செய்ய சொன்ன அந்த பெரிய பணிக்கும் என்ன சம்பந்தம்?
கரெக்ட். இந்த சிந்தனைக்கான ஆதாரம் வந்து அக்டோபர் நாலாம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பு. குறிப்பா ரிப்ரிண்ட் த்ரீ த்ரீ ஜீரோ எயிட்ல இது விளக்கப்பட்டிருக்கு.
ம் நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மீன்பிடி உருவகத்துக்கு பின்னாட இருக்கிற அந்த ஆழமான அர்த்தங்களையும் அதிலிருந்து நாம கத்துக்கக்கூடிய நடைமுறை பாடங்களையும் கொஞ்சம் வெளிக்கொண்டு வர்றதுதான். சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இந்த குறிப்போட எப்படி சொல்றது, அடிப்படை யோசனையே நம்ம அன்றாட வேலைகள் இருக்கு இல்லையா,
ம் ஆமா.
அது வந்து மீன் பிடிக்கிறது மாதிரி ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் சரி, அது எதிர்காலத்துக்கான முக்கியமான பாடங்களை கத்துக் கொடுக்குங்கிறது தான் இயேசுவே இந்த இணைப்பை அவர் கூப்பிடும் போதே சொல்றாரு இல்லையா?
ஆமாமா. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இங்க பாத்தீங்கன்னா வெற்றிகரமா மீன் பிடிக்க என்னென்ன குணங்கள் தேவையோ அதேதான் ஆவிக்குரிய ரீதியா மனுஷங்களை பிடிக்கிற அந்த வேலைக்கும் தேவைன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
அப்படியா? என்னென்ன அது?
அது ஒரு நாலு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு வந்து ஆற்றல் அல்லது ஊக்கம். அதாவது வேலையில சோர்வடையாம விடாமுயற்சியோட இருக்கிறது. ஒரு மாதிரி எனர்ஜி.
சரி, எனர்ஜி.
ரெண்டாவது தந்திரம் அல்லது நேர்த்தி, அதாவது டாக்ட், சூழ்நிலையை எப்படி பக்குவமா சாமர்த்தியமா அணுகுறோங்கிற விதம்.
ஓ, டாக்ட். சரி.
மூணாவது சரியான தூண்டில் அல்லது ஈர்ப்பு, அதாவது மக்களை கவர்றதுக்கு பொருத்தமான ஒரு அணுகுமுறை அல்லது செய்தி, எது அவங்கள ஹுக் பண்ணுமோ அது.
ம், சரியான தூண்டில்.
நாலாவது ரொம்ப முக்கியமானது, மீனவர் தன்னை முடிஞ்ச வரைக்கும் மறைச்சிக்கிறது. அதாவது நம்ம மேல கவனம் போகாம விஷயத்து மேல கவனம் போற மாதிரி பாத்துக்கிறது.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. மீன் பிடிக்கிறதுக்கு இது நாலும் தேவைன்னு ஓரளவுக்கு புரியுது. ஆனா மனுஷங்களை பிடிக்கிறதுக்கு, அதாவது அவங்க மனசை வெல்றதுக்கு இந்த நாலு குணங்களும் ஏன் இவ்ளோ முக்கியம்னு அந்த குறிப்பு ஏதாவது சொல்லுதா? ஏன்னா மனுஷங்க மீன்கள் இல்லையே.
ஆமா ஆமா, அதுக்கு ஒரு ஆழமான காரணம் சொல்லப்படுது. எப்படி மீன்கள் வந்து யாரோ பிடிக்க வராங்கன்னு லேசா ஒரு சந்தேகம் வந்தாலே பயந்து ஓடிடுமோ, அதே மாதிரி மனிதர்களும் பிடிப்படுறத, அதாவது ஒரு கருத்தாலேயோ இல்ல கொள்கையாலேயோ கட்டுப்படுறத இயல்பாவே விரும்ப மாட்டாங்கன்னு குறிப்பு சொல்லுது.
ஆமா.
குறிப்பா சொல்லணும்னா தங்களோட சுதந்திரம் ஏதோ ஒரு விதத்துல பறி போயிடுமோன்னு சின்னதா ஒரு சந்தேகம் வந்தா கூட அவங்க கொஞ்சம் தயங்க ஆரம்பிச்சிடுவாங்க. உலக பார்வையில இறைவனுக்காக தங்களையே அர்ப்பணிக்கிறது கூட, அதாவது கான்செக்ரேஷன், ஒரு விதத்துல சுதந்திரத்தை இழக்கிற மாதிரி தெரியலான்னு அந்த குறிப்பு சுட்டி காட்டுது.
ஓ, அப்படியா? ஆமா இல்லையா? பிடிபடுறது இல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுங்கிற எண்ணமே பலருக்கும் ஒருவித ம் பயத்தை கொடுக்கும் தானே?
ஆமா,
அப்போ நீங்க சொன்ன அந்த நாலு குணங்களும், அந்த ஆற்றல், நேர்த்தி, சரியான ஈர்ப்பு, அப்புறம் தன்னை முன்னிறுத்தாத தன்மை, இதெல்லாம் வந்து மனிதர்களோட இந்த இயல்பான தயக்கத்தை அல்லது பயத்தை கையாளுறதுக்கான வழிகள்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான். அத பத்தி இன்னும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன். விடாமுயற்சியோட அந்த ஆற்றல் இல்லைன்னா முதல் தடவையிலே நம்ம முயற்சியை விட்டுடலாம்.
சரி.
சரியான நேர்த்தி, அதாவது அந்த டாக்ட் இல்லைன்னா நாம சொல்ற விதமே அவங்கள எதிர்த்தரப்புல நிக்க வச்சிடலாம்.
ஆமா,
சரியான ஈர்ப்பு அல்லது தூண்டில் இல்லைன்னா அவங்க முதல்ல நம்ம சொல்றத காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க.
உண்மைதான்.
ரொம்ப முக்கியமா நாமளே முன்னாடி நின்னு நம்மள பத்தி பேசிட்டு இருந்தா அவங்க கவனம் நம்ம மேலதான் இருக்குமே தவிர நாம சொல்ல வர்ற முக்கியமான செய்தி மேல இருக்காது இல்லையா?
ஆமா, கவனம் சிதறிடும்.
அதனால இந்த நான்கும் சேர்ந்து மக்களை அச்சுறுத்தாம அவங்க மனச திறந்து நாம சொல்ல வர்றத கேட்க வைக்க உதவுதுன்னு இந்த குறிப்பு.
ம், மறைமுகமா உணர்த்துது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆழமான பார்வை மத்தேயு நாலு பத்தொன்பதுல இருக்கிற மனிதர்களை பிடிப்பவர்கள்ங்கிற அந்த உருவகத்தை சாதாரண மீன்பிடி தொழிலோட ஒப்பிட்டு ஒரு ஆழமான உண்மையை காட்டுதுன்னு சொல்லலாம்.
ம்
வெற்றிக்கு தேவை விடாமுயற்சி, அதாவது ஆற்றல், பக்குவமான அணுகுமுறை அதாவது தந்திரம், பொருத்தமான செய்தி அதாவது சரியான ஈர்ப்பு, அப்புறம் பணிவு அல்லது தன்னடக்கம், தன்னை மறைத்துக் கொள்ளுதல். இது இது வெறும் ஆவிக்குரிய பணிக்கு மட்டும் பொருந்தும்னு நினைக்கிறீங்களா? உரை சரியான ஈர்ப்பு, பணிவு, இது வந்து இந்த குறிப்பிட்ட ஆவிக்குரிய பணிக்கு மட்டும்தானா?
இல்ல உங்க அன்றாட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. நீங்க மற்றவங்களோட பழகும்போது, உங்க கருத்துக்களை பகிரும்போது, ஒரு டீமை வழி நடத்தும் போது, இல்ல ஒரு நல்ல நோக்கத்துக்காக மற்றவங்கள ஒன்று சேர்க்கும் போது கூட இந்த நாலு குணங்களும் எப்படி பயன்படும்?
நிச்சயமா. இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு புள்ளிதான். ஆற்றல், நேர்த்தி, ஈர்ப்பு, பணிவு, இது வாழ்க்கையோட பல கட்டங்கள்ல வெற்றிக்கு தேவையான ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் மாதிரி தெரியுது.
ஆமா.
இந்த உருவகம் உங்க சிந்தனையை தூண்டியிருக்கும்னு நம்புறோம்.